கடாயை வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கவும் நம்ம மீன் மக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது நல்லா. இப்போ இதில் நம்ம மீன் மக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டார்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் தண்ணிலாம் பிழிஞ்சிட்டு நல்லா அலசிட்டு நான் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதிலே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். என்ன தான் நம்ம நல்லா இறுக்கியாக பிழிஞ்சாலும் அந்த சோயாவில் நமக்கு எப்படினாலும் தண்ணி நீர் கோர்த்து தான் இருக்குங்க. அப்போ அந்த ஈரப்பதத்தில் நம்ம மசாலா எல்லாம் தடவி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன். இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். 1-1.5 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் கொஞ்சம் நான் கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான். இது போட்டால் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்பயும் ஒரே மாதிரி வறுக்காமல் இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள் கஸ்தூரி மேத்தி இருந்தால். இதில் கொஞ்சமாக கலர் பொடி சேர்த்துக்கலாம். கேசரி பொடி தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதில் நல்லா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இது கூட நமக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இப்போ இதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம். நீங்கள் டைம் இருந்தால் நீங்கள் 1 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு டைம் இருக்கோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாங்க டைம் இருந்தால். இப்போ நான் அரை மணி நேரம் வச்சு நம்ம பொரிச்சுக்கலாங்க. எவ்வளோ நேரம் அது லெஸ்ட்டில் இருக்கோ அவ்வளோ நேரம் நல்லா மசாலா உதிராமல் நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ சோயா வறுவல்ன்றதுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். சரிங்களா? அருமையான சோயா வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா தடவி மசாலா உதிராமல் ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இதே போல் பாக்கி இருக்கிறதையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம்.